வள்ளலாரின் பதினாறு கொள்கைகள். ஒன்று, கடவுள் ஒருவரே. இரண்டு, அவர் அருட்பெருஞ்சோதியர். மூன்று, சிறுதெய்வ வழிபாடு கூடாது. நான்கு, அத்தெய்வங்களின் பேரால் உயிர்பலி கூடாது. ஐந்து, சாதி சமய முதலிய வேறுபாடுகள் கூடா. ஆறு, எவ்வுயிரையும் தம் உயிர் போல் எண்ணும் ஆன்ம நேய ஒருமைப்பாட்டுரிமையை கடைப்பிடித்தல் வேண்டும். ஏழு, ஏழைகளின் பசி தவிர்க்க ஜீவகாருண்ய ஒழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். எட்டு, புராணங்களும் சாத்திரங்களும் முடிவான உண்மையை தெரிவிக்க மாட்டா. ஒன்பது, மூட பழக்க வழக்கங்களை ஒழிக்க வேண்டும். பத்து, காது குத்துதல் முக்கு குத்துதல் இருபாலர்க்கும் வேண்டா. பதினொன்று, கணவன் இறந்தால் மனைவி தாலி வாங்குதல் வேண்டா. பன்னிரண்டு, மனைவி இறந்தால் கணவன் மறுமணம் செய்ய வேண்டா. பதிமூன்று, இறந்தவரை புதைக்க வேண்டும், எரிக்கக்கூடாது. பதினான்கு, கருமாதி திதி மற்றைய சடங்குகள் எதுவும் செய்ய வேண்டா. பதினைந்து, எதிலும் பொதுநோக்கு சம வேண்டும். பதினாறு, காயசித்தி செய்து உடலை ஒளியுடம்பு ஆக்குதல்.